அனைவருக்கும் வணக்கம். Welcome to Vetrivel Real Estate. நம்ம VetriVel Real Estate YouTube சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருந்தீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் வர ஒவ்வொரு வீடியோவும் ஒவ்வொரு பதிவுகளுமே வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனே வந்து சேருங்க. இல்லைனா மேபி டிலே ஆகலாம், நீங்கள் வீடியோவை மிஸ் பண்ணலாங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்துட்டிங்கன்னா எண்பத்தி அஞ்சு சென்ட்டு தென்னந்தோப்புங்க. ஒரு அருமையான வீட்டோட வந்து ப்ராப்பர்ட்டி வந்து சேலுக்கு வந்திருக்குங்க. கண்டிப்பாக வந்து நம்மளோட சேனலை நீங்கள் உங்களுக்கு இடம் தேடிட்டு இருந்தீங்கன்னா நம்ம பொள்ளாச்சி ஆனைமலை கிணத்துக்கடவு ஏரியாவில் நீங்கள் வந்து இடம் தேடிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நம்மளோட சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்மகிட்ட இருபத்தோரு சென்ட்லேருந்து தென்னந்தோப்பு, கமர்ஷியல் இடம், அதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் ஒரு பத்து ஏக்கர் பாஞ்சு ஏக்கர் வாங்குற மாதிரி இருந்தாலுமே நம்ம நம்மக்கிட்ட எல்லா இடமுமே வந்து அவைலபிள் இருக்குங்க. கண்டிப்பாக நம்மளோட சேனலை நம்பி நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். இன்றைக்கி நம்ம பார்க்குறது வந்து பார்த்துட்டிங்கன்னா எண்பத்தி அஞ்சு சென்ட்டு நல்ல ஆர்சி பில்டிங்கோட உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி வந்து சேலுக்கு வந்திருக்குங்க. எக்ஸாக்டாக எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்துட்டிங்கன்னா நம்ம கோவை டு பொள்ளாச்சி என்ஹெச்சில் வந்து பார்த்துட்டிங்கன்னா கிணத்துக்கிடவு தாண்டினதுனையும், அதாவது நீங்கள் கோயம்புத்தூர்லேருந்து வரும்போதுங்க கிணத்துக்கடவு தாண்டினதுனையும் பார்த்துட்டிங்கன்னா முள்ளுப்பாடி பிரிட்ஜுங்க. பிரிட்ஜில் லெஃப்ட் ஹேண்ட் சைடு நம்ம you turn பண்ணோம்னா சரியாக இந்த இடத்துக்கு வந்து நாலு கிலோமீட்டரில் பூமிக்கு வந்துடலாங்க. அருமையான பியூர் ரெட் சாயில் பூமிங்க. இந்த பூமி வந்து பார்த்துட்டிங்கன்னா வடக்கு பார்த்து வந்துடுதுங்க. வீடு வந்து வடக்கு பார்த்து ஒரு ஆர்சி பில்டிங் கட்டியிருக்காங்க. உள்ளே வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா சிங்கிள் பெட்ரூம்ங்க. அதுக்கு அட்டா அட்டாச்சு டாய்லெட்டுங்க. உங்களுக்கு ஒரு ஹால் வந்துடுதுங்க. உங்களுக்கு வந்தால் நீங்கள் ஃபேமிலியோட ஒன் வீக் தங்குற மாதிரி இருந்தாலுமே வந்து இந்த வீடு வந்து உங்களுக்கு கண்டிப்பாக போதுமான அளவாக இருக்குங்க. ஃபுல் ஃபென்சிங் வந்துடுதுங்க. மெயினாக வந்து இதுக்கு பார்க்கும்போது ரோடு ஃபேஸ், அதாவது வந்து மெயின் ரோட் ஃபேஸ்லேருந்து நாற்பது அடி ரோட்டில் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு அருமையான லொக்கேஷனுங்க. உள்ளே வந்து பார்த்துட்டிங்கன்னா எல்லா வெரைட்டியான ஃப்ரூட் செடிகளும் எல்லாமே வச்சுருக்காங்க. பாக்கு மரம் இருக்குங்க, தேக்கும் வச்சுருக்காருங்க. உங்களுக்கு மாமரம், கொய்யா, அது அது மாதிரி நிறைய வெரைட்டி செடி வந்து எல்லாமே வச்சுருக்காருங்க. மெயினாக வந்து ஃபுல் ஃபென்சிங்கு. உங்களுக்கு ஜலமூலையில் ஒரு கேட்டு வந்துடுதுங்க. உங்களுக்கு குபேர மூலையில் வடக்கு பார்த்து ஒரு வீட்டோடு வந்துடுதுங்க. நீங்கள் வீட்டோட நம்ம கிணத்துக்கடி ஏரியாவில் ஒரு ஒரு ஏக்கருக்குள்ளே ப்ராப்பர்ட்டி தேடிட்டு இருந்தீங்கன்னா இந்த இடம் ஒரு அருமையான இடங்க. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இந்த எண்பத்தஞ்சு சென்ட்டுக்கும் அப்படியே ஒன் சிஆர் கேட்குறாருங்க. நல்ல தண்ணி வசதியோடு இருக்குதுங்க. ஏதாவது தகவல் வேணால் நம்மளோட சேனலை கான்டாக்ட் பண்ணிவிட்டு இடத்த நேரில் வந்து விசிட்.